Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று சித்ரா பௌர்ணமி விரத நாள், சித்திரகுப்த பூஜை நாள், அர்த்தநாரீஸ்வர விரத நாள். இன்றைய தின ராசி பலனில் இப்பொழுது பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று காலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் விசாக நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும், காலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கக்கூடிய நாள். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திருப்பு முனை வராதா அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். கவலைகள் குறையும். தம்பதியிடையே மகிழ்ச்சி ஏற்படும். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். பெண்களுக்கு அருமையான நாள். வியாபாரம் தொழிலிலே இருந்த முட்டுக்கட்டை பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதே மாதிரி ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் இந்த குக்காக இருப்பவர்கள், செஃப்பாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி சிலருக்கு வந்து சேரும். நல்ல வரன்கள் அமையும். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அமைதியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டல் வைத்திருக்கிறவங்க, கிளினிக், அதே மாதிரி மெடிக்கல் ஸ்டோர்ஸ், ஃபார்மசி, லேபரேட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி வீட்டில் இல்லை இருக்கிற சகோதரர்களுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை கூட நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சமூகத்திலே நல்ல அந்தஸ்தில் உள்ள விஐபிக்களின் நட்புகளால் நல்ல செய்திகள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டில் சிவில், மெக்கானிக்கல், பெட்ரோலியம், மரீன் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் குறையும். சிலருக்கு நல்ல வரன்கள் அமையும். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். அட்மிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக இருக்கும். பெண்களுக்கு பிடித்தமான ஆடை ஆபரணங்களை வாங்குகிற வாய்ப்பு கிடைக்கும். ஷாப்பிங் செய்வீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். வீட்டில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுச்சுவேஷன், சூழ்நிலை ஏற்படும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனம் தென்படும். தந்தை வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணை கேட்ட சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி கொடுத்து நல்ல பேர் வாங்குவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
சிம்மராசி அன்பர்களே, உயர்வான நாள். வேலையில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல தீர்வு கிடைக்கும். தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் குரோசரி பிஸ்னஸ் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையான நாள். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, மனக்கவலை குறையும் நாள். சில விஷயங்களை பற்றி ரொம்ப அலட்டிட்டு இருந்திருப்பீங்க, இப்படி நடக்கலையே அப்படி நடக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிளாஸ்டிக், ஸ்டேஷனரி, பிரிண்டிங் இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே சொந்தமாக ஒரு வீடு, ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். தாயினுடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் முன்னேற்றம் இருக்கும், ப்ரோக்ரஸ் இருக்கும். கடன் கேட்டு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது சம்மந்தமான விஷயம்லாம் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு லோன் அப் அப்ரூவ் ஆகிடும். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை, அக்கறை தேவை. தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் கூடாது. தாய் தந்தையருடைய பேச்சை கேட்க வேண்டும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
விருச்சிக ராசி அன்பர்களே, வரவுகள் வரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்தால் சில வரவுகள் இப்போ வந்து சேரும். கடன் கொடுத்துருப்பீங்க, இந்தா தரேன் இந்தா தரேன்னு சில பேர் ஏமாற்றிருப்பாங்க. அவங்கள்ட்டேருந்து வரவுகள் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். நான் இந்த கோர்ஸை இந்த காலேஜ் இந்த யூனிவர்சிட்டியில் தான் படிப்பேன்னு சில பேருக்கு எய்மே இருக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு தசா தசா புத்தியும் நல்லா இருந்ததுன்னா ஈஸியாக நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் பொதுவாகவே வந்து ஆயுஷ ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், தன்வந்திரி ஹோமம் செய்வது விசேஷம். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, மாற்றங்களை செய்ய அது சம்பந்தமான விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்கான நாள். இப்போ வீடு இருக்குது, வீட்டில் சில மாற்றங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பீங்க. இப்போ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுக்கு இன்றைக்கி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசி டிசிஷன் அல்ல டிசைட் பண்ணக்கூடிய நாள். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. பெண்களுக்கு புது நட்பு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக நிதானமாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். காதலர்களிடையே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள், டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரும், கவனமாக இருக்கணும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்கள், செக்யூரிட்டி கார்டாக, வாட்ச்மேனாக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர் இந்த மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் கூட புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் கவனம் தேவை, உழைப்பு தேவை. வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
கும்பராசி அன்பர்களே, உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது சின்ன மாற்றங்கள் தெரிஞ்சால் கூட உடம்புல டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதோ அது சம்மந்தமான மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறதோ நல்லது. வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். சொத்து வாங்கும் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் கவனம் தேவை. கலைஞர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. விவசாயிகளுக்கு லாபம் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸ் செக்டரில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் அடக்கி வாசிக்கிறது நல்லது. பொறுமையாக நிதானமாக இருக்கணும். வீண் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். நம்ம கரெக்டாக போனால் கூட எதிரில் வர்றவன் ரோட்டில் எப்படி வருவான்னு சொல்ல முடியாது. அதனால் வாகனம் ஓட்டும் பொழுதோ, பைக் ஓட்டும் பொழுதோ, கார் ஓட்டும் பொழுதோ, லாரி ஓட்டும் பொழுதோ கவனமாக இருக்கணும். சிலருக்கு வீண் விரயங்கள் கூடும், எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். தம்பதிகளிடையே தேவையில்லாத பிரச்சனை வரும். ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்காக ஆர்குமெண்ட்ஸ் வரும். அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பிள்ளைகள் முன் சண்டை போட வேண்டாம். தாய் தந்தையருடன் சில மனஸ்தாபங்கள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.